அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் முழுவதும் நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கு மிகவும் அற்புதமான ஒரு பதிவை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது எல்லார் வீட்டிலையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலண்டர் இருக்கும். அந்த கேலண்டரில் தான் ஒரு வார்த்தை எழுத போகிறோம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி அந்த கேலண்டரில் எழுதும்போது வருடம் முழுவதும் உங்களுக்கு பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் செல்வ நிலையோட மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அம்மனுடைய மிராக்களை பார்த்தெல்லாம் இந்த இமேஜில் பாருங்கள், எந்த அளவுக்கு தத்ரூபமாக ஸ்ரீ வராக முகத்தோடு அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப ரொம்பவும் ஒரு அற்புதமான காட்சியாக தான் இருக்குது. ஒரு சகோதரி வீட்டில் தீபாவளியில் அம்மா அழகாக எழுந்தருளி இருக்கிறாங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம் இல்லம் தேடி வருவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அப்படி கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வருடமாக வந்து தலை சுற்றல் பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கூட்டு பிரார்த்தனையில் சொன்னதன் மூலியமாக தொடர்ந்து கொஞ்ச நாள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தலை சுற்றல் பிரச்சனை முழுவதும் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்ல வார்த்தையே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றியை வந்து கூட்டு பிரார்த்தனையில் இருக்கிற அனைவருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா. இதே மகிழ்ச்சியோட பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று நான் வராகி அன்னையிடமும் சாயப்பாவிடமும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தையும் சாயப்பாவையும் வராகி அன்னையும் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. அதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் வருடம் முழுவதுமே பலன் தரக்கூடியதுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடை போன வருஷம் சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து பலன் கண்டுள்ளனர். நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. இந்த வருடம் கேலண்டரில் எழுதக்கூடிய அந்த மேஜிக் நம்பரும் மந்திரத்தையும் கேட்டிருந்தாங்க. அதை தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த வருடமாகவும் அதே போல் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு வருடமாக சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்கள், ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு எட்டு. இது பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்குரிய நம்பர். இது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, ரெண்டு ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஆறு. இது சுக்கிர பகவானுக்குரிய நம்பர். அதனால் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் சனி பகவானுடைய ஆதிக்கமும் நிறைந்த இந்த நம்பரை நம்மளுடைய காலண்டரில் எப்படி எழுதணும் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த இருபத்தி நாலை பற்றி நிறைய சகோதரிக்கு தெரியும். மிகவும் அற்புதமான மிராக்கல் நம்பர். இதை எழுதினாலே நம்மளுடைய பிரார்த்தனை எப்பேற்பட்ட பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவேறும். நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி நாலு நமக்கு நல்ல பலனை தர இந்த முறையில் நம்மளுடைய காலண்டரில் எழுதுங்க. காலண்டர் பார்த்தீங்கன்னா எதுவாக கூட இருக்கலாம், மந்த்லி ஷீட்டாக கூட இருக்கலாம், இல்லை டெய்லி ஷீட் இது போல் இருக்கும்ல, ஒவ்வொன்றா கிழிப்போமே அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இல்லை மந்த்லி கேலண்டர் இருக்குது பாருங்கள், அதுலேயும் எதில் வேணாலும் எழுதலாம். உங்கள் வீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலண்டர் என்ன இருக்கோ அதில் நீங்கள் எழுதிக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டருக்கு மேலே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் ரெட் கலர் பென்னால் ட்ரிபிள் சிக்ஸ் மூணு ஆறு எழுதிக்கோங்க. இப்போ எப்படி எழுதியிருக்கணும் அது போல் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே சுக்கிர பகவானுடைய பீஜ மந்திரம் ஆறு முறை எழுதணும். இந்த வீடியோக்கு பின்னாடி நான் அந்த மந்திரத்தை கொடுக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எழுதியிருக்கேன் பாருங்கள், லெஃப்ட் சைடில் ட்ரிபிள் எயிட் எழுதிக்கோங்க. மூணு எட்டு வந்து ப்ளூ கலர் பெண்ணால் எழுதிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சனி பகவான் கூறிய மந்திரத்தை வந்து எட்டு முறை எழுதணும். அப்படி எழுதிட்டோம் இல்லையா? இந்த காலண்டருக்கு கீழே இப்போ எப்படி எழுதியிருக்கேன்னா ட்ரிபிள் எயிட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோடு போட்டு ஆறு அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. மூணு எட்டு எழுதிருக்கீங்க பாருங்கள், அது வந்து ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. பக்கத்தில் வந்து ஒரு கோடு போட்டு ஆறு எழுதியிருக்கேன் பாருங்கள், அதை வந்து ரெட் கலர் பெண்ணால் எழுதுங்க. இப்படி எழுதிட்டு அங்கே வந்து மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம் எழுதணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம். இது வந்து கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடியது. டெய்லியுமே நீங்கள் வந்து கேலண்டரை பார்க்காம நம்ம இருக்க மாட்டோம். இதை டெய்லியுமே பார்த்து நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும்போது, இந்த நம்பரையும் இந்த மந்திரத்தையும் சொல்லிகிட்டே இருக்கும்போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருளும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தோட அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. வாழ்க்கையில் பிரச்சனை என்பதே இருக்காது. பணத்திற்கு பற்றாக்குறை இல்லாமல் செல்வ செழிப்போட வாழ இது நமக்கு உதவி பண்ணுங்க. அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்க செய்யும். அதனால் இதை டெய்லியுமே நீங்கள் வந்து பார்த்து சொல்லிகிட்டே இருக்கலாம். அடுத்தது மேலே நம்பர் கொடுத்துருந்தேன் இல்லையா, சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் ட்ரிபிள் சிக்ஸ். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கீழே மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம் எழுதிட்டோம். இப்போ வந்து சுக்கிர பகவானுடைய மந்திரத்தை ஆறு முறை அந்த கேலண்டரில் சின்னதாக எழுதிக்கோங்க. பெருசு பெருசாலாம் எழுத வேணாம். ரெட் கலர் பெண்ணால் சின்னதாக எழுதிக்கோங்க. ஓம் த்ராம் த்ரீம் த்ரோம் சக சுக்ராய நமக, ஓம் த்ராம் த்ரீம் த்ரோம் சக சுக்ராய நமக அப்படின்னு சின்னதாக ஆறு முறை நீங்கள் அந்த நம்பர் எழுதிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு கீழே இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட் எழுதிருக்கீங்க இல்லையா, ப்ளூ கலர் பெண்ணால் சனி பகவானுக்குரிய ஆதிக்க நம்பர். அதுக்கு கீழே சனி பகவானுடைய மந்திரத்தை எட்டு முறை எழுதணும். பீஜ மந்திரத்தை ஓம் பிராம் பிரீம் ப்ரோம் சக சனீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு எட்டு முறை எழுதிக்கோங்க ப்ளூ கலர் பெண்ணால். இப்படி எழுதி முடிச்சிட்டிங்க இல்லையா, எழுதி முடிச்சுட்டு இதை வந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும்போது எழுதிக்கோங்க. ஒரே ஒரு முறை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. டெய்லி கேலண்டரில் நம்ம பேஜ் கிழிப்போம் இல்லையா, டெய்லி கேலண்டர் இருந்ததுன்னா அதில் ஒரு முறை எழுதுனா போதும். மந்த்லி கேலண்டர்னால் நம்ம மாதம் மாதம் மாற்றுவோம் இல்லையா, அப்படி மாற்றும் போது இதே மெத்தடை எல்லா மாதத்துலேயுமே நீங்கள் எழுதிட்டு இதை வந்து நீங்கள் டெய்லியுமே சொல்லி கொண்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து சனி பகவானுடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். அதே போல் சுக்கிர பகவானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருடைய அருள் இந்த வருடம் முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோவை யார் பார்க்குறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து லக்கு இருக்குன்னு தான் சொல்லுவேன். பார்க்காதவங்களுக்கு லக்கு இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான பலனை தரக்கூடியது. போன வருடம் செஞ்சு நிறைய சகோதரிகள் பலன் கண்டுள்ளனர். அதனால தான் இந்த வருடம் இதை கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தாலுமே அன்றைக்கு கூட நீங்கள் செய்யலாம். நாளைக்கு பார்த்தாலும் நாளை மறுநாள் பார்த்தாலுமே நீங்கள் செய்யலாம். எப்போ பார்த்தாலுமே இந்த வருடம் முடிவுறதுக்குள்ளே நீங்கள் எப்போ பார்த்தாலும் தாராளமாக செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு எழுதக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும் எழுதுங்க. உங்கள் வீட்டில் உங்களால் எழுத முடியலன்னா உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருப்பாங்க, இல்லை உங்கள் கணவர் இருப்பாங்க, அவங்கள கூட எழுத சொல்லலாம். ஆனால் பக்தியோடு எழுதணும், ஏனோ தானோன்னு எழுதக்கூடாது. சிரத்தையோட பக்தியோடு எழுதும்போது இந்த மூன்று தெய்வங்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்கு கிடைச்சி கொண்டே இருக்கும். செல்வ நிலை உயரும். பண வரவுக்கு கம்மி இல்லாமல் எண்ணி வைக்க முடியாத அளவு கூட பணம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்கிற தொழிலை வருமானத்தை பல மடங்காக பெருக்கி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.